அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஆமையும் நத்தையும் இணைபிரியா நண்பர்களாக இருந்தன. நண்பர்கள் இரண்டு பேருக்கும் நீண்ட காலமாக ஒரு மனக்குறை இருந்து வந்தது. அது என்ன மனக்குறை என்றால்,
எங்களால ஏகமா நடக்கவோ தாவி கிழிச்சு ஓடவோ முடியவில்லைன்னு மனக்குறைதான் அது.
ஒரு நாள் அவை இரண்டும் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஓர் அழகிய வெள்ளை நிற முயல் ஒன்று தாவி குதித்து ஓடி வருவதை கண்டன. அப்போது ஆமை,
முயலாரே, நில்லுங்கள்.
ஓ, உங்களுக்கு என்ன வேணும்?
நத்தை கேட்டது,
நீ எப்படி இவ்ளோ வேகமா தாவி குதிச்சு ஓடுகிறே?
இது என்ன கேள்வி? உங்களுக்கு இருப்பது போல் என் முதுகு கனமான ஓடே இல்ல. இந்த சுமை இல்லாததால் வேகமா ஓடுகிறேன்
என்று சொல்லிவிட்டு முயல் அந்த இரண்டையும் இளக்காரமாக பார்த்தது.
ஓஹோ, எங்களின் வேக குறைவுக்கு எங்களோட தான் காரணமா?
முயல் சொன்னதை கேட்ட ஆமையும் நத்தையும் அவர்களின் ஓடுகளை கழற்ற முயன்றன. அப்படி இருவரும் அவர்களின் ஓடுகளை கழற்ற முயன்றபோது திடீரென புதர் மறைவில் ஏதோ அசையும் சத்தம் ஒன்று கேட்டது. ஆமையும் நத்தையும் ஆபத்தை உணர்ந்து தங்கள் ஓடுகளை கழற்றும் முயற்சியை கைவிட்டன. சட்டென்று புதர் மறைவிலிருந்து ஓநாய் ஒன்று வெளிப்பட்டது. ஓநாய் முயலை நோக்கி பாய்ந்தது. ஆமையும் நத்தையும் விருட்டென்று தங்கள் உடலை ஓட்டுக்குள் இழுத்துக்கொண்டு உயிர் பிழைத்தன. ஓநாய் முயலை பிடித்து கடித்து கொன்றது. சிறிது நேரம் சென்ற பிறகு ஓடுகளை விட்டு வெளியே வந்த ஆமையும் நத்தையும் முயலை பார்த்து உறைந்து போயின. வேகமாய் ஓடுவதை விட உயிர் பிழைத்து வாழ்வதே முக்கியமானது என்பதை உணர்ந்தன. தங்கள் எதிரியிடமிருந்து காப்பாற்றிய தங்கள் ஓடுகளுக்கு நன்றி தெரிவித்தன.